இருக்கு. சேட்டே, சேட்ஜி, ஊத்துட்டு தூங்கிட்டானா? விட்ட மாட்டேன். ஐயோ நாய், ஐயோ ஆண்டவா, முருகா, வெங்கடாச்சலபதி, அல்லா, ஏசு, எல்லாரும் என்ன காப்பாத்துங்க. ஐயோ நாய் தொட்டது, ஐயோ ஐயோ ஐயோ. பரிமளா, பரிமளம்
ஐயோ, என்ன இந்த கோலத்துல
வந்து உங்க அப்பா அருணா கயிறு, மார்வாடி கடை, நாய், செவுரு, ஓடி வந்துட்டேன்.
ரோட்ல இந்த கோலத்துல ஓடி வந்தீங்க?
இல்லையே, அண்டர்வேர் போட்டிருக்கேன்.
ஐயோ, பட்டு வேஷ்டி என்னாச்சு?
வர வழியில பசியோடு இருந்த ஒரு நாய் வேட்டி இழுத்துட்டு போயிடுச்சு.
என்ன, எங்க அப்பா 1500 ரூபாய் கொடுத்து வாங்கின பட்டு வேஷ்டிய நாய் இழுத்துட்டு போயிடுச்சா?
நாய்க்கு தெரியுமா பட்டு வேஷ்டியோட வேலை? அதான் இழுத்துட்டு போயிடுச்சு.
வந்தா இந்த ரூமுக்குள்ள பட்டு வேஷ்டியோட வாங்க, இல்ல இந்த பக்கமே திரும்பி வராதீங்க.
கேவலம் ஒரு நாயினால என்னோட ஃபர்ஸ்ட் நைட் தள்ளி போச்சு. அந்த நாய் இதே மாதிரி தான் குலைச்சுது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது தெரியுமா? ஆ ஆ தப்பிச்சு போயிட்டாங்களா? என்னோட சோக கதையை கேட்க இங்க யாருமே இல்லையா? என்னப்பா அப்பளம் இட்டுட்டு இருக்க? ஜென்டில்மேன் ஆயிட்டியா?
இது எவ்வளவோ பரவாயில்லடா. நாளையில இருந்து வாசல கூட்டி புள்ளி வச்சு நானே கோலம் போடணுமா உன் பொண்டாட்டி சொல்றா.
அவ மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கா? அவள பரிமளம்,
என்னங்க
என்னம்மா இது? இந்த வயசுல எங்க அப்பாவை போய் வேலை வாங்குறியே, பாவமா இல்ல?
இந்த வயசுல உங்க அப்பா படிக்கிற புஸ்தகத்தை கொஞ்சம் பாருங்க.
வால்மீகி ராமாயணம், சுந்தரகாண்டம், அவர் படிக்க வேண்டிய புஸ்தகம் தானே இது?
உள்ள பாருங்க.
இரவு ராணியின் இன்ப லீலைகள்.
இப்படி ஒரு அப்பாவை நினைச்சா உங்களுக்கு வெக்கமா இல்ல?
வெக்கமாதான் இருக்கு. எங்க அப்பனுக்கு அறிவு இல்ல, அதுக்கான அப்பாவை மாத்திக்க முடியுமா?
காலம் கடந்த வயசுல இப்படி கண்ட கண்ட புஸ்தகத்தை படிக்கிறாங்களே, இது உங்களுக்கு கேவலமா இல்ல?
வணக்கம். செய்திகள் வாசிப்பது வைத்தியநாதன். ஏமா, இந்த வெள்ளி குத்து விளக்க எங்கேயாவது பார்த்தா மாதிரி ஞாபகம் இருக்குதா சொல்லு?
ஆமா, இது எங்க விளக்கு? உங்க கையில எப்படி வந்தது?
கையும் களவுமா புடிச்ச உடனே என் கைக்கு வந்துடுச்சு.
புரியும்படியா சொல்லுங்களேன்.
உங்க மாமனார்.
நானே சொல்லிடுறேன், நானே சொல்லிடுறேன். அது வேற ஒண்ணு இல்லம்மா, பூஜை ரூமுக்குள்ள போனேன், இந்த ரெண்டு குத்து விளக்கும் அங்க இருந்துச்சு. எனக்கு இது வெள்ளியா சில்வரானு ஒரு சந்தேகம். பூஜை ரூம் இருட்டா இருந்ததுனால வெளிச்சத்துக்கு வந்து விபூதி போட்டு தேய்க்கலான்னு வாசலுக்கு வந்தேன். சைக்கிள்ல வந்த ஒரு சண்டால லபக்குன்னு புடிக்கிட்டு போயிட்டாமா.
அப்படியே அவனை துரத்திட்டு போய் பிடிக்க வேண்டியதானே?
துரத்திட்டு ஓடனே வேட்டியா வந்துருச்சு.
வேட்டியை வந்து என்ன?
அன்று வேற போடலையா?
இது எங்க தாத்தா காலத்து விளக்கு. எங்க அப்பா எனக்கு இதை கொடுத்தாரு. உங்க அப்பா இதை தொலைச்சிட்டேன்னு வந்து நிக்கிறாரே, இவரெல்லாம் ஒரு மனுஷனா?
நான் நடந்ததை சொல்றேன். நாளைக்கு ஜாக்பாட் 1,52,000 ரூபாய். விட்டதை பிடிப்பாரா மாட்டாரா? என்ன பண்ணாரு? ரேஸுக்கு பணம் புரட்டுறதுக்காக குத்து விளக்க அடமானம் வைக்க போனாரு. வெச்ச இடம் நமக்கு வேண்டிய இடங்கிறதுனால வெள்ளி குத்து விளக்க வெடுக்குன்னு புடிங்கிட்டு வேகமாக வந்துட்டேன்.
என்னது, திருடி அடமானம் வச்சுட்டு வந்து நிக்கிறாரே, பாத்தீங்களா இவர?
பாத்துருந்தா தான் தடுத்து நிறுத்திருப்பேனே. அவருதான் அறிவில்லைன்னு தெரியல. பரவாயில்ல, மன்னிச்சு விட்டுருவோம்.
அது எப்படி இன்னைக்கு விளக்கு வச்சவரு நாளைக்கு வெங்கடாஜலபதியே வித்துட்டு வருவாரு. இந்த நிமிஷமே அவரை இந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்க.
பரிமளம் பாவம் அப்பா.
இந்த வயசுல என்ன வெளியே போக சொல்றியம்மா? நான் எங்க போவேன்? எனக்கு யார தெரியும்?
இரு இரு பரிமளம், இந்த ஒரு
இத பாருங்க, குடிகாரங்க, சூதாடுறவங்க, சின்ன வீடு செட்டப் பண்றவங்க எல்லாம் குடும்பத்தை மட்டும் இல்ல இந்த சமூகத்தையே கெடுக்கிறாங்க. ஒண்ணு நான் இந்த வீட்டுல இருக்கணும், இல்ல உங்க அப்பா இந்த வீட்டுல இருக்கணும். நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.
சரியா சொன்னா.
வைத்தி, எங்க அந்த நாய்
ஓடிடுச்சு. அப்பா அவ என்ன சொல்லிட்டு போறா பாத்தியா?
அவன் சொல்றது இருக்கட்டும்டா, நீ சொல்றா. உனக்கு அவன் வேணுமா நான் வேணுமா?
அவதான்ப்பா.
பட்டாபி, எல்லா நாய்களும் என்ன கவுத்துட்டு ஓடிடுச்சு. இதுக்கு ஒரே வழி, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிட வேண்டியதுதான்.
என் வீட்டு விசேஷத்துக்கு உன்னை கூப்பிட்டுட்டு உன் சொந்த விஷயத்துல நான் தலையிடுறேன்னு தப்பா நினைச்சுக்காத. என் பொண்ணு மாதிரி நினைச்சு சொல்றேன். என் பொண்டாட்டி கொடுமைப்படுத்துறா, என் பொண்டாட்டி என்ன கொடுமைப்படுத்துறான்னு உன் புருஷன் ஊரு பூரா புலம்புற மாதிரி ஏன் வச்சுக்கிற?
நல்லா கேளுங்க சார், நான் என்ன இன்டிமேட் சென்ட் போட்டுட்டு இவளுக்கு செலவு வைக்கிறேனா, இல்ல இன்டிமேட்டா எவ்வளவு செட்டப் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கேனா? சென்டிமெண்டா இவ்வளோடய தானே இருக்கேன்.
நான் கூட சொன்னேன் சார், சுகுணா சுகுணான்னு ஒரு சுந்தரி, ஆத்திர அவசரத்துக்கு அழைச்சிக்கிட்டு போறேன் வான்னு.
வந்தானா?
வல்லையே, அப்பந்தான் அப்படி நான் அப்படி இல்லைன்னு முறைச்சுக்கிட்டே சொல்றான்.
கேட்டீங்களா? இவருக்கு அப்படிப்பட்ட ஒரு அப்பன். அந்த மாதிரி ஆளுங்களை வீட்டுக்குள்ள வச்சிருந்தா குடும்பம் உருப்படுமா சார்?
இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு தெரியுங்களா?
வாலிப வயோதிக அன்பர்களே, கற்பக விருட்சகம் போல் ஒரு பிள்ளையை பெற்றேன். எம்காம் படிக்க வைத்தேன். 7000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலையில் சேர்த்தேன். இன்று மகனால் மறக்கப்பட்டேன், மருமகளால் துரத்தப்பட்டேன். உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை, இருக்க இடமில்லை. இரக்கம் காட்டுங்கள்.
பஸ் ஸ்டாப்ல நின்னுகிட்டு இருக்கேன் சார். இந்த அட்டையை காமிச்சு எங்கிட்டயே பிச்சை கேக்குறாரு.
ஏமா, என்னதான் உன் மாமனார் கெட்டவரா இருந்தாலும் இப்படியா பிச்சை எடுக்கப்படுறது?
பாவம் பாக்குறதுக்கும் பரிதாபப்படுறதுக்கும் ஒரு தகுதி வேணும் சார். இவர் அப்பா மேல நான் பரிதாபப்பட்டா அப்புறம் இந்த சனியனை கூட்டிக்கிட்டு நான் அந்த காடை வாங்கிட்டு பிச்சை எடுக்க வேண்டியதுதான்.
பாத்தீங்களா சார், உங்களுக்கு முன்னாடி என்ன சனியன்னு சொல்றேன்.
பொண்டாட்டிக்காரி பிரியத்துல பேசுறான்னு அதே புடிச்சுக்கிட்டு தொங்குறிய.
பிரியமாவது பெருங்காயமாவது. இந்த ஆளுக்கு என்ன 4 வேலி நிலம் இருக்கா, நஞ்ச புஞ்ச இருக்கா, நடுவுல தோப்பு இருக்கா? நீங்க குடுக்கறதே 7000 ரூபாய் சம்பளம். இதுல பிடிப்பு வேற 3000 ரூபாய். 4000 வச்சுக்கிட்டு நாக்க வலிக்கவா முடியும்? இதுல இந்த மூஞ்சி 2 லட்சத்துக்கு இன்சூரன்ஸ் வேற பண்ணிருக்கு.
பாத்தீங்களா சார், ஒண்ணு இவ்வளவு திருத்துங்க, இல்ல தீர்த்து விட்டுருங்க.
இந்த பாருமா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எது நடந்தாலும் நாலு செவத்துக்குள்ளதான் நடக்கணும், வெளியில தெரியப்படாது. தப்புமா.
நானா சார் தெரியப்படுத்துறேன்? இதோ நிக்கிறாரே இந்த மூதேவிதான்.
மூதேவின்ட்டு அப்புறம் நான் நிக்கிறாரே மரியாதை.
முச்சந்திக்கு முச்சந்தி தெருவுக்கு தெருவா நடந்து இதுதான் பெனாத்திக்கிட்டு திரியுது.
தெரியுதா?
அவன் பெனாத்தும்படியா நீயும் நடந்துக்கப்படாதுமா.
நல்லா சொல்லுங்க.
சரி, ஏதோ நீங்க பெரியவர் சொல்றீங்களேன்னு நான் மதிச்சு நடக்கிறேன்.
இப்போ அது புத்தி வந்தா சரிதான்.
இந்த சனியை மட்டும் உருப்பிடலன்னு வச்சுக்கோங்க, சாணியை நான் வாசல்ல தெளிக்க மாட்டேன், இவர் மூஞ்சில தான் தெளிப்பேன்.
ஐயோ, இதோ வரேன்.
வாங்க.